நான் தண்ணி சொல்லி ஊற்றிருக்கேன்.
போட குத்தி குத்தி போய் போய்.
ஏன் முன்னிக்கை சொல்ல சொல்கிறேன்? நல்லா சொல்கிறேன்.
என் கை வலிக்குது, நான் சொல்ல முடியல. இன்னைக்கு இந்த பாரு, இந்த நிலத்தை வெட்டிட்டேன்.
வீட்டில் இருந்து எல்லாருக்கும் கை வலிக்கும், கால் வலிக்கும்.
ஏய் கம்மன் நாய் போயிடலாம் நீரா.
வேலைக்கு போனால் ஒன்றும் வலிக்காது.
ஏன்னா அது விதி.
வீட்டில்
வேலை வேலை செய்யணும், சாப்பிடுவேன். கை வலிக்குது.
வேலை செஞ்சால் தான் சாப்பிட முடியும், சும்மா இருந்தா சாப்பிட முடியுமா? சீக்கிரமாக சொல்லுங்க. இப்போ அங்கே எடுத்துகிட்டு போ, பைப்புக்கிட்டே போமா. இனிமேல் என் மகன் வரும்போது தான் புதுசாக எடுக்கணும் எல்லாம். ஆ
ஆமாம், பிய்யா இருக்கிறதுக்கா?
ஏன் அப்படின்னா என்ன? ம்,
அல்லு அல்லு தின்னு சாப்பிடு.
உனக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அதுக்கெல்லாம். இதில் என்னென்ன போட்டிருக்க?
கடுகு,
கடுகா? கடுகு, வெந்தயம், புண்ணாக்கு, மாட்டு சாணி, அப்புறம்
வெந்தயம், இது மைதா மாவு, நாய்க்கு ஆப்பிள்
ம் ம் ம்
எல்லாம் தான்.
அப்படி மொழுகி அதெல்லாம் போட்டு மொழுகி சாத்தனை கொடுத்துட்ரு.
அவங்க யாரும் கிளம்பி இருப்பாங்க.
ம், ஏன் செத்து போயிட்டாங்க?
அவங்க உயிர் இருக்காங்களா?
ஆ,
அவங்க இருந்து என்ன என்னத்துக்காவது இல்லாமல் என்னத்துக்காவது? சரி, இருக்கிறவனும் ஒன்றும் கொடுக்கல. இந்த வண்டி கொடுப்பாங்க தான் பார்த்து நம்ம கொடுத்தா போகணும். சரிதான்.
அப்படியே பல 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 மின்னணும் என் மூஞ்சி மாதிரி.
என்ன மரமா எப்போ பாரு, நின்று பாரு.
ஆமாம், பார்த்துக்க, இல்லைன்னா பார்த்துக்க.
இப்போ
இப்படி தான் மொழுகுவாங்களா?
ஏ, என் கை வலிக்க முடியலடா, அவ்வளோதான். நான் வைப்பேன், நான் வச்சு வைக்கிறேன்.
பல பலன்னு மெல்லணும், மென்னணும்.
ஏய், நீ இப்போ வெளியே போயிரு, மரியாதையாக சொல்லிட்டேன்.
அதான்.
நேற்றுலேருந்து ஆரம்பிச்சுட்டாரு. எங்களுக்கு ஆள்காரன் வரக்கூடாது.
பால்காரன் பண்ணுறாரு. சரிடா, பேசாம இரு.
வேற ஒருத்தங்களாட்டுது. அவரு வந்தோன்னா இப்போ கரெக்டாக வரட்ட மாட்டான். வேற ஒருத்தங்க.
நல்லா ஃபினிஷிங்காக தேய்ச்சி விட்ருணும்.
ஒரு காலத்தில் வர காலத்தில் வீடு வந்தாங்க. பிள்ளைங்க வந்து நைட்டு நைட்டு படுத்துட்டு போகிறோம். குடியில் ஒட்டி குடியில் ஒட்டி வீடு வாடகை வீடு தானே?
அங்கே வீடு.
வாடகை வீட்டு தானே. போலீஸ் வந்து நீங்கள் காசு பணம் நான் என்ன கொஞ்சம் போறியா திருடுற மாதிரி திருடுற மாதிரி.
எல்லாம் மெலிசாக இருக்குது. இன்னும் வைக்கணும். ரொம்ப மெலிசாக இருக்குது. அந்த இடத்துல ஓட்ட தெரியாது.
இந்த இடத்துல
அந்த இடத்துல இல்லை, இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம்.
இந்த சுற்றி வாப்பாடு மாதிரி வைக்கிறாங்க.
அது காஞ்சதுக்கப்புறம் தான் போதும். இது இனிமேல் எடுக்க முடியாது.
அதான் அங்கே பேப்பர் தெரியும், அந்த இடத்துல வேணும்.
நான் இப்போ தான் சுற்றி தேய்ச்சிட்டு இருக்கேன். அது இன்னும் 2 நாள் ஆகும்.
இந்த மாதிரி வச்சா அந்த காய் இந்த பழம் வந்து
ஆ.
இந்த பழம் வந்து.
அந்த இடத்துல ஓட்ட தெரியும். அது கடைசியாக பார்த்துக்கலாம்.
முடிஞ்சிடும்.
இந்த இடத்துல ஓட்ட இருக்குண்ணா. இப்போ அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டுருணும். இந்த இடத்துல சொட்ட தெரியுதா?
அதுக்கு இது.
பேப்பர் தெரியுது நல்லா.